கண்டிப்பாக தமிழர்கள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு கனெக்ட் ஆகிருக்கும் ஜானகி அம்மா எந்த ஒரு விஷயம் வந்து ஜானகி அம்மா குரலில் இந்த இதில் மட்டும் அவங்களோட குரலை மட்டும் தான் பார்க்க முடியும் அப்படி என்ன சொல்வீங்க எல்லா சிங்கர்ஸுமே எல்லா பிளேபேக் சிங்கர்ஸுமே அவங்களோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்கன்னா எந்த ஃபேஸில் காட்டவே மாட்டாங்க அவங்க புக்கு கூட பார்த்தீங்கன்னா ஸ்டில் இப்போ வரைக்கும் அந்த நம்ம மொபைல் சைஸ்ல தான் இருக்கும் பார்த்துருப்பீங்க கையில் வச்சுட்டு ஹாய் அசைக்கிறாங்களா கூட தெரியாது ஸோ இப்படி தான் ஃபேஷ்லி காட்டும் ஆமாம் சார் அப்படி ஆனால் அந்த பாட்டில் வர எக்ஸ்பிரஷன் இருக்கு பாருங்க ஐயோ உண்மைக்கு அப்படி ஸ்பாட்ஸு ஹை நோட் போகும் ஆனால் ஃபேஷ்லி வந்து ஆமாம் ஒரு மாதிரி வேற லெவலில் இருக்கும் கேட்கும்போதே அந்த ஒரு ஒரு கம்பி இந்த முனையிலேருந்து அந்த முனையில் கொண்டு போய் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கம்பி எங்கேயுமே பிசுறாது அப்படிங்க கட் அப்படி ஒரு கூட்டில் அப்படி போய் நிற்கும் ஒரு பாட்டு ஏ ரஹ்மான் சாரோட மியூசிக்கில் அதாவது ஏன் சொல்கிறேன் இந்த பாட்டு பர்டிகுலராக ஏன் சொல்கிறேன்னா எயிட்டிஸில் அவங்க பாடாத பாடல்களே இல்லை கேட்காத ஆட்களே கிடையாது அவ்வளோ ஹிட்டான சாங்ஸ் கொடுத்தவங்க ரஹ்மான் சார் வந்த பிறகும் அவரோட மியூசிக்கில் இவங்க வந்து அதே நூல் அதே கம்பி அப்படின்னு இருந்தாங்க அப்படி ஒரு பாட்டு வந்து நெஞ்சினிலே நெஞ்சினிலே நெஞ்சினை நெஞ்சினை Ninjini nili, ninjini li unjali